இன்றைக்கு இந்த கூட்டத்திலே விசேடமாக யாப்பாண நகரத்திலே தேர்தலுக்கு சரியாக ஆறு நாட்களுக்கு முன்னதாக நடைபெறுகிற இந்த பிரச்சார கூட்டத்திலே முதல் தலைமையாக இலங்கை தமிழரசு கட்சி உத்தியோகபூர்வமாக இருக்கிறது கடந்த முதலாம் தேதி இலங்கை தமிழர் கட்சியினுடைய மத்திய செயற்குழு தீர்மானமான ஒரு முடிவை எடுத்திருக்கிறோம் இந்த தேர்தலிலே இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஜனாதிபதி தேர்தலிலே திரு சஜித் பிரேம்தாஸ் அவை இலங்கை தமிழர் கட்சி ஆதரிக்கும் என்கின்ற முடிவை ஏகமனதாக நாங்கள் நிறைவேற்றி இருக்கிறோம் நான் சொல்வதற்கு பல காரணங்கள் உண்டு இலங்கை தமிழரசு கட்சி உத்தியோகபூர்வமாக தீர்மானத்தை எடுத்திருந்த போதிலேயும் கூட எங்களுடைய கட்சிக்குள்ளே இருந்து கூட பலவிதமான சலசலப்புகள் ஏற்பட்டுக் கொண்டிருப்பதை நீங்கள் அறிவீர்கள் மிக சொற்ப எண்ணிக்கையானவர்கள் தமிழ் பொது வேட்பாளர் என்கின்ற ஒரு மாயமானுக்கு மயங்கி அதனை ஆதரிக்க வேண்டும் என்ற கருத்தை கொண்டிருந்தார்கள் ஆனால் அப்படியான ஒரு முயற்சியிலே எங்களுடைய கட்சி எந்த சமயத்திலையும் ஈடுபட்டது கிடையாது அதிலே எங்களுக்கு எந்த விதமான பங்களிப்பும் கிடையாது அப்படி இருக்க மற்றவர்கள் எல்லாம் உதிரிகள் எல்லாம் சேர்ந்து பெரியதொரு திட்டத்தை வகுத்து இந்த முயற்சியை ஆரம்பித்த போதே எங்களுடைய கட்சி பல கூட்டங்களிலே எங்களுடைய அதி உயர் சபையான மத்திய செயற்குழு ஐந்து தகவல் கூடி நாங்கள் இந்த முடிவு எடுத்திருக்கிறோம் முதல் பல கூட்டங்களிலேயே நாங்கள் இந்த பொது வேட்பாளர் என்கின்ற அபாயத்தை மக்களுக்கு எடுத்துச் சொல்ல வேண்டும் என்று சொன்னோம் இலங்கை எப்படியும் நாங்கள் வழிக்கு அது முடியாமல் போன காரணத்தினாலே எங்களுடைய கட்சியில் இருந்தே ஒருவரை பிரித்தெடுத்து அவரை பொது முன்னிறுத்திலே விளக்கம் கோரி கடிதம் அவரை எங்களுடைய கூட்டங்களுக்கு வருவதற்கு நாங்கள் தடை விதித்திருக்கிறோம் அவரோடு சேர்ந்து பிரச்சார பணிகளில் ஈடுபடுகிற உறுப்பினர்களை நாங்கள் எச்சரிக்கை விடுத்து இந்த தீர்மானங்கள் எல்லாம் ஏகமானதாக பெற்ற கூட்டங்களிலே நிறைவேற்றி இருக்கிறோம் இறுதியான கூட்டத்திலேயும் கூட நான்கு பேர் மட்டும் அதற்கு ஆதரவாக பேசியிருந்த போது மிகப்பெரிய பெரும்பான்மையோடு திரு சஜித் பிரேமதாசனை நாங்கள் ஆதரிக்கிறோம் என்று தென்பட்டவுடனே அவர்கள் கூட வாக்கெடுப்பு தேவையில்லை இது கட்சி முடிவாகவே நாங்கள் எடுக்கலாம் என்று சொல்லி தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது இது பொதுவாக சொல்லப்பட வேண்டும் இல்லை என்றால் கட்சி கட்டுக்கோப்போடு இருக்கிற கட்சியினுடைய உத்தியோகபூர்வ முடிவை வகையிலே பலர் இன்றைக்கு செயல்பட்டுக் கொண்டிருக்கிறார்கள் அவர்களை நாங்கள் என்ன செய்ய வேண்டும் என்பதை பின்னர் தீர்மானிப்போம் ஆனால் நெருங்கி வந்திருக்கிற இந்த ஜனாதிபதி தேர்தலிலே இலங்கை வாழ் தமிழ் மக்களுடைய பிரதான கட்சியாக இலங்கை தமிழரசு கட்சியினுடைய ஆதரவு வேட்பாளர் சதித் பிரேமதாசாவுக்கு மட்டும்தான் என்பதை உறுதியாக கட்சியின் சார்பிலே உத்தியோகபூர்வமாக பொதுக்கூட அறிவிப்பதிலே பெருமைப்படுகிறேன் நாங்கள் இந்த தீர்மானங்களை எல்லாம் அனுப்பிற போது பொறுப்பற்ற விதத்திலே சிந்திக்காமல் இந்த தீர்மானங்களை நாங்கள் எடுக்கவில்லை பலவிதமாக பல கோடங்களிலே ஆராய்ந்து இன்றைக்கு இருக்கிற சூழ்நிலையிலே என்ன விதமான தீர்மானத்தை பிரதான தமிழ் கட்சி எடுக்குமாக இருந்தால் அது தமிழ் மக்களுக்கும் இலங்கையிலே வாழுகிற அனைத்து இன மக்களுக்கும் ஒரு பலமாக இருக்கும் என்பதை நிதானித்து அறிந்துதான் நாங்கள் அந்த தீர்மானத்தை எடுத்துக்கிறோம் ஆகையினாலே நாங்கள் எடுத்திருக்கிற ஆதரவாளர்களும் எங்களுடைய உறுப்பினர்களும் எங்களுக்கு வாக்களிக்கிற மக்களும் தொடர்ந்து எங்களுடைய அந்த தீர்மானத்திற்கு விளச்சேற்கிற வகையிலே இப்பொழுது ஜனாதிபதி அலோசகர் கௌரவ எதிர்கட்சி தலைவர் சதி பிரேமதாச அவர்கள் மைதானத்துக்கு வந்திருக்கிறார் உங்களுடைய கரதோஷங்களினாலே அவரை நீங்கள் வரவேற்க வேண்டும் சோசலிசக்கூடிய பிரதான தமிழ் கட்சி ஆகிய இலங்கை தமிழரசு கட்சி சஜித் பிரேமதாச அவர்களை ஆதரித்து அவரை ஜனாதிபதியாக்குகிற அனைத்து செயற்பாடுகளிலேயும் நாங்கள் ஈடுபட்டு எழுபத்தைந்து வருட வரலாறு கொண்ட கட்சியிலே நம்பிக்கையா இருக்கிற மக்களுக்கு இந்த வேளையிலே இந்த மூடையிலே இருந்து நான் கொடுக்கிற அறைபு வழங்கும் என்றால் அவரை ஆதரியுங்கள் நாங்கள் இது இதே சேதி அறிமுகப்படுத்தப்பட்ட ஒரு முடிவு அல்ல நிதானித்து சிந்தித்து நாங்கள் இந்த முடிவை எடுத்திருக்கிறோம் ஏற்கனவே நம்பர் மனோ கணேசன் சொன்னதை போல ஏற்கனவே நண்பர் ராதாகிருஷ்ணன் சொன்னதை போல ஏற்கனவே நம்பர் ரிஷா பதிவுதியின் சொன்னதை போல தமிழ் பேசுகிற சமூகங்கள் அனைத்தும் இன்றைக்கு உத்தியோகபூர்வமாக கட்சிகளாக காரணம் உண்டு சேர்ந்து வடக்கு கிழக்கு தமிழ் மக்கள் இலங்கையிலே எங்களுக்கு வாழ உரித்துண்டு உரித்து நாங்களும் சமவிரதிகள் ஆகையினாலே எங்களை நாங்களே ஒதுக்கி வைக்கிற செயற்பாட்டிலே ஈடுபடாமல் எங்களையும் உழைத்துக் கொண்டு எங்களுக்கு உரிய பங்கை நாங்கள் பெற்றுக் கொண்டு நாங்கள் எங்கள் பிரதேசங்களிலே

உரித்தான வாக்கை நீங்களே குழிதோட்டி புதைத்து வைக்கிற செயலாகத்தான் இருக்கும் வீணிக்கிற செயலாக இருக்கும் ஒவ்வொரு தருணத்திலேயும் வாக்களிக்கிற சந்தர்ப்பம் வருகிற போது அப்பொழுதுதான் பிறந்திற்கு தன்னுடைய தீர்மானம் தான் அளிக்கிற அந்த புள்ளடி நாட்டிலே ஒரு மாற்றத்தை தனக்கு விருப்பமான ஆட்சியாளனை ஏற்படுத்துகிற உரித்தை கொடுக்கிறது அந்த உரித்தை இல்லாமல் செய்வதற்கான பலவிதமான மோசடிகளிலே ஒன்றுதான் பகிஷ்கரிப்பு என்கின்ற கோஷம் கோஷம் மற்றொன்று இந்த தமிழ் பொது வேட்பாளர் என்கின்ற கோஷம் ஆகையினாலே இந்த விடயங்களிலே எடுபட்டு உங்களுடைய பொன்னான வாக்கை வீணடித்து விடாமல் மிகவும் உபயோகரமான விதத்திலே அதை நீங்கள் பாவிப்பதாக இருந்தால் நீங்கள் பிரேமதாசன் அவர்களுக்கு வாக்களித்து அவரை ஜனாதிபதியாக்க வேண்டும் என்பதை இந்த நான் இன்றைக்கு சுமந்திரன் சுமந்திரம் என்ற ஒரு பத்திரிகை நாங்கள் வெளியிட்டிருக்கிறோம் அதிலே உங்களுக்கு பலருடைய கைகளிலே அது கிடைத்திருக்கிறது அதிலே எங்களுடைய கல்விமான்கள்